ஓம் புதியம்பட்டி அகங்கார பரமேஸ்வர்யை ஸ்வாஹா.
ஸ்வாஹா. ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி அம்பிகாயே ஸ்வாஹா.
ஓம்
ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி அம்பிகாயே ஸ்வாஹா. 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 ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி அம்பிகாயே ஸ்வாஹா.
புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வா ஆபத்துக்கு சிசுவம் பண்றான்.
இல்லை, ரொம்ப எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால.
ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா.
பெரியாண்டிச்சி அம்பிகாயே ஸ்வாஹா.
ஓம் புதியம்பட்டி அங்காளட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா.
அங்காள அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டியே ஸ்வாஹா.
ஓம் புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்பிகாயை ஸ்வாஹா.
அம்பிகா அம்பிகாயே ஸ்வாஹா.
குலதேவதா பரிபூரண சாந்தி.
குலதெய்வ குலதெய்வ பரிபூர்ண சாந்தி ஹோம ஆசீர்வாத அனுகிரகதா சித்தியர்த்தே குலதெய்வ பரிபூர்ண ஆசீர்வாத ஆசீர்வாத நிரந்தர வாச அனுகிரகதா சித்திரஸ்து. ஓம் பூர்ணாகுதி சமாஞ்சுஹோதி சர்வம் வை பூர்ணாகுதி அதோ இயம் வை பூர்ணாகுதி அஸ்யமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாகுதி. சப்ததே அக்னே சமித சப்த ஜிஹ்வா சப்த ரிஷய சப்த சாம பிரியாணி சப்ததோத்ரா சப்ததாஸ்வாயந்தி சப்த யோனி யுவா புரஸ்தா கிருதேன அஸ்ய யஜமானஸ்ய குலதெய்வான புதியம்பட்டி அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்மன் குலதெய்வத அம்பிகாயை ஷட் ஸ்வாஹா. ஓம் ஹாம் பூ ஸ்வாஹா. ஓம் ஹாம் புவ ஸ்வாஹா. ஓம் ஹாம் சுவ ஸ்வாஹா. ஓம் ஹாம் பூர்பவ ஸ்வாஹா.